Phone a friend fifty fifty ask the audience. இந்த வேர்ட்ஸ்லாம் கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு டியூன் ஞாபகத்துக்கு வருமே. கரெக்ட், நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி. தமிழ்நாட்டில் பல பேரை கட்டி போட்டு பார்க்க வச்ச நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடிங்கிற இந்த ஷோ உலகத்தில் முதல் முறையாக டெலிகாஸ்ட் செய்யப்பட்ட தினம் இன்று. நிறைய பேர் இது அமிதாப் பச்சன் கிட்ட இருந்து அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு வந்துச்சுன்னு நினைப்பீங்க. ஆனால் அது ஆக்சுவலாக இது ஒரு ஃபாரின் ஷோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஐடிவி சேனலில் கிறிஸ் டெரண்ட் ஹோஸ்ட் பண்ணி ஒரு குவிஸ் ஷோ ப்ரீமியர் ஆச்சு. அதோட பேர் Who Wants to be a Millionaire. அந்த ஷோ தான் டெலிவிஷன் ஹிஸ்ட்ரியே மொத்தமாக மாற்றி போட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் குவிஸ் ஷோ அப்படிங்கிறது போரிங்காக இருந்துச்சு. சிம்பிள் கொஸ்டின், ஸ்மால் ப்ரைஸ் பண்ணி ப்ரெடிக்டபிளான ஃபார்மட்டாக எல்லாமே இருந்துச்சு. டெலிவிஷனில் ப்ரொடியூசர்ஸாக வேலை பார்த்தா David Briggs, Mike White Hill, அப்புறம் ஸ்டீவன் நைட், இவங்க மூணு பேரும் ஏன் இதை மொத்தமாக மாற்றக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. ப்ரைஸ் மணியை பெருசாக மாற்றி ட்ரமாட்டிக்கான ஒரு டென்ஷனை ஏன் நம்ம கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. அதோடைய விளைவாக பிறந்தது தான் Who Wants to be a Millionaire அப்படிங்கிற அந்த ஷோ. இந்த ஷோவோட சக்ஸஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா யூகேல ஹையஸ்ட் ரேட்டட் குவிஸ் ஷோவா இது ரெக்கார்ட் பிரேக் பண்ற அளவுக்கு இருந்தது. அங்கிருந்து உலகம் முழுக்க பயணிச்சு இன்னைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த ஷோ வெவ்வேறு வேர்ஷன்ல அடாப்ட் ஆயிருக்கு. குவிஸ் ஷோ அப்படிங்கிறது எப்பவுமே போரிங்காக தான் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமையை மாற்றி, அது மட்டும் இல்லாமல் விளையாடுறவங்களை கோடீஸ்வரனாகவும் மாத்தின நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடிங்கிற இந்த ஷோ உலகத்தில் முதல் முதல்ல டெலிகாஸ்ட் செய்யப்பட்ட தினம் இன்று. சரி, இந்த ஷோவை யார் பெஸ்ட்டாக ஆங்கரிங் பண்ணா? அமிதாப் பச்சனா, ஷாருக் கானா, சூர்யாவா? நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு விவேக்னு சொல்லுவான் பாரு எவனாவது ஒருத்தன்.
கரெக்டா கட்டுவிட்டா.